ms Baskar sir, நீங்கள் ஒரு படத்தில் நடிக்கணும்னு அவ்வளோ சீக்கிரமாக முடிவு பண்ணிட மாட்டீங்க.
நான் சொல்கிறத விட இயக்குனர்
நான் சொல்றேன், ஒரு சீன் நடிச்சிருக்காரு, பக்கத்துலயே யாரும் வர முடியாது. சீரியஸ்லி சீரியஸ்லி கிளிசரின் போடாம நடிச்சாராம் அந்த ஷாட். நான் டைரக்டர் சார்கிட்ட கேட்டேன், அவரு
இல்லை, நான் எப்போவுமே கிளிசரின் போடுறதில்ல, எனக்கு ஒரு பெரிய உடன்பாடு இல்லை. ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, அப்படியே கண்ணீர் வருது. வந்துருச்சா இல்லையா?
என்ன சார் வந்து இந்த படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ண ஒத்துக்கிட்டீங்களா சார்? அதுக்கான காரணத்தை முதல்ல சாலிடாக சொல்ல முடியும்.
டைரக்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக சார் படத்தை பாருங்கன்னு சொல்லி, படம் வந்து ஒரு ஹார்ட் டிஸ்கில் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. படத்தை பார்த்தேன், ஃபுல் படத்தை பார்த்தேன். Next day early morning call பண்ணி டைரக்டரை கங்க்ராச்சுலேட் பண்ணேன். One of the best movies என் கரியரில்.
ஆராத்யா, இந்த படத்தில் நடித்த அனுபவம்.
இந்த படத்துல பார்த்தீங்கன்னா நான் பிரபா அப்படின்ற கேரக்டர் பண்ணி, கேப்டன் பிரபாகரன் அவரோட கேரக்டரிஸ்டிக் சார்ந்தது தான் இந்த பிரபாவதியோட கேரக்டர்.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் ஒரு திரைப்பட குழு சார்ந்து தான் முழுக்க முழுக்க பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். சின்ன பட்ஜெட் படங்களுக்கு மக்கள் எந்த அளவுக்கு ஊக்கம் கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் சினிமா துறையோட உண்மையான வளர்ச்சியாக இருக்கும். பெரிய பட்ஜெட் படம் மட்டும் தான் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் இண்டஸ்ட்ரியோட எண்டு எங்கே போய் நிற்கும்னு சொல்லிட்டு. அந்த வகையில் பொதுமக்களாகிய நாம நல்ல கான்டென்ட்ஸ்க்கு எப்பவுமே வரவேற்பு தெரிவிப்போம். அந்த வகையில் மதிமாறன் இந்த படக்குழுக்கிட்ட தான் பல கேள்விகளை கேட்க போகிறோம். பதில்கள் கொடுக்கறது ஒன்று கண்டிப்பாக சுவாரஸ்யமாக அமையும். நிகழ்ச்சிகளை போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ms Baskar sir, நீங்கள் ஒரு படத்தில் நடிக்கணும்னு அவ்வளோ சீக்கிரமாக முடிவு பண்ணிட மாட்டீங்க. உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஓகேப்பா நான் பண்ணுறேன் அப்படின்னு களத்தில் இறங்குவீங்க. அது சின்ன படமோ பெரிய படமோ கண்டென்ட் வேல்யூ வச்சு நீங்கள் இறங்குவீங்க.
ஒரு சின்ன விஷயம் நான் மறுபடுறேன் தம்பி, எனக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத விட நான் ஏற்று நடிக்கிற கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கணும். அப்போ தான் நான் அதை ஒத்துக்குவேன். ஒரே மாதிரி எல்லா கேரக்டரையும் போய் சும்மா தினமும் போய் நம்ம கேமராவுக்கு முன்னாடி நின்னோம், எங்கள் வீட்டுக்காரன் கச்சேரிக்கு போனாருன்ற மாதிரி இல்லாமல் நமக்கு வந்து ஒரு நீங்கள் இப்போ நான் ஏற்று நடித்திருக்கிற வேஷம் எதை வேணால் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஏதாவது ஒன்றுக்கு ஒன்று ஒரு ரெலவெண்ட்டாக இருக்கா அப்படின்றத மட்டும் பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி இருந்ததுனாக்கா நிச்சயமாக நான் பண்ண மாட்டேன். இல்லை வேண்டாங்க, நான் ஏற்கனவே அந்த படத்தில் இப்படி பண்ணிட்டேன். படங்களின் எண்ணிக்கையை கூட்டிக்கிட்டே போகிறதுல வந்து எனக்கு பெரிய உடன்பாடு கிடையாது. ஒரு சீன் வந்தாலும் பண்ணால் என்ன பண்ணான், அரிமா நம்பின்னு ஒரு படம், ஒரு சின்ன வேஷம்தான் எனக்கு இல்லையா, இந்த எஸ்ஐ ஆறுமுகன்ற கேரக்டர், அதுலேயும் நல்லா பண்ணான் அப்படின்ற ஒரு பேர் வாங்குறதுல தான் எனக்கு விருப்பமே ஒழிய, நிறைய படங்கள் போன வருஷத்தில் மட்டும் நான் 25 படம் நடிச்சிருக்கேன். 25 படம் இருந்திருக்கேன்னு வேணால் சொல்லு.
அப்படிங்கிறது தானே உண்மை அதில்.
இந்த படம்
அதனால் எனக்கு அவ்வளோ ஈஸியாக நான் ஒத்துக்க மாட்டேன். எனக்கு திருப்தியாக இருக்கணும். முதல்ல நான் அந்த கேரக்டரை ரசித்தால்தான் மற்றவர்கள் ரசிக்கிற மாதிரி நான் பண்ண முடியும்.
இந்த ட்ரெய்லர் பார்த்தோம் இந்த படத்தில், அதில் என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு தபால்காரராக வரீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த கேரக்டர் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்களா? ஓகேப்பா, இந்த கேரக்டர் நல்லா வெயிட் இருக்குது, நான் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் ஜானலே சொல்கிறதா இருந்தால் எந்த அளவுக்கு உங்களோட நடிப்பு திறனை இந்த படத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் சார், அந்த கேரக்டர் சார்ந்து?
அது நான் சொல்கிறத விட இயக்குநர்களும் படத்துக்கு ஏதோ மியூசிக் போட்டாங்க இல்லையா ஐயா, அவங்க சொல்லணும்.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன். ஒரு சீன் நடிச்சிருக்காரு, பக்கத்துல யாரும் வர முடியாது. Seriously, seriously. ஏன்னா இது வரைக்கும் நான் பார்த்ததுல வந்து அப்படியே ஒரு கேமரா லாங் ஷாட்டு ஒரு 5-6 நிமிஷம் 10 நிமிஷமா அது தெரியல, அப்படியே போயிட்டே இருக்கு. நடிச்சுக்கிட்டு அவர் பெர்ஃபார்மன்ஸ் அப்படி. நான் டைரக்டர் கேட்குறேன், இங்கே மியூசிக் போடவே தேவையில்லையே, ஃபுல்லாக அவரே முடிச்சிட்டாரே வேலையை. இல்லை சார், ஏதாவது அப்படி டச்சப் பண்ணி விடுங்க அப்படின்னு சொன்னார். அடியில் நான் சைலண்ட்டாக ஒரு ஸ்ருதி போடுற மாதிரி தான் அப்படி போட்டு வச்சுருக்கேன். ஆனால் அவர் பெர்ஃபார்மன்ஸு அப்படி பிச்சு, அதுக்கு அவார்டு கிடைக்கலன்னா நான் உண்மையிலேயே சண்டைக்கு வந்துடுவேன்.
இல்லை, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இயக்குனர் ஒரு கேரக்டர் சொல்கிறார். ஃபஸ்ட்டு நான் எல்லாருக்கும் சொல்கிற ஒரு சின்ன அட்வைஸ், என்னை விட சிறியவர்களுக்கும் சரி, என் வயதை ஒத்தவர்களுக்கும் சரி, செட்டுக்குள்ளே வந்து செல்ல ஆஃப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சுக்கிட்டு இருப்போம், அப்போ தான் ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரும் அப்படிமா.
டன் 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 டன்.
பாருங்க, செல்லுக்கு ஒரு மியூசிக் போட்டேன்.
அதுக்கு மியூசிக் போட்டாச்சு.
என்ன அவன் ஃபோன் பண்ணுவான், ஃபோன் பண்ண அப்புறம் எங்கே இருக்க? ஷூட்டிங்கில் இருக்கேன் பாரு. அப்படியா, யார் யார்? இவனுக்கு கதை சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே நமக்கு அந்த மூடு போயிடும். அதனால் நான் சொல்கிறது என்னென்னா, செல்லுன்றது ஒரு விஞ்ஞான வளர்ச்சி அத்தியாவசியம், ரைட், அதெல்லாம் ஒத்துக்கிறேன் நான். அது அந்த நேரத்தில் எதுக்கு நீ ஆஃப் பண்ணி வச்சுரு, இல்லை வந்து நீ சைலண்ட்டில் போட்டு வச்சுரு. அதுக்காக நீ வந்து உடனே பேசித்தான் ஆகணுமா? பேசின உடனே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னாக்க, ஏதாவது ஒரு ஏழரை கூட்டிடுவான் அந்த இடத்துல. அதுக்கப்புறமா நமக்கு இந்த சீனில் வந்து ஒரு சின்ன மெல்லிய ஒரு உணர்வு மிஸ் ஆச்சுன்னா கூட நமக்கு அதில் வந்து ஒரு திருப்தி இருக்காது. இப்போ தம்பி சொன்ன மாதிரி வந்து அந்த ஒரு ஷாட் வந்து தம்பி வந்து அதை பிளான் பண்ணியிருந்தாங்க, அது வேறு மாதிரி. தம்பி இயக்குனர் மந்த்ரா அவர்கள், எனக்கு இது ஒரு அப்பனுடைய வலி, அதை வந்து நம்ம காமிக்கணும் அப்படின்னாக்க கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தாக்கா அதில் சரியாக வருமா அப்படின்ற ஒரு தயக்கம் இருந்தது. அதனால் நான் சொன்னேன், நான் இதை ஃபுல்லாக நடிச்சிடுறேன் தம்பி, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கட் பண்ணிங்கன்னு. கட் பண்ணி முடித்தோடனே சத்தியமாக சொல்கிறேன், நானே சொல்கிறேன், அது கேமராமேன் பர்வேஸ் வந்து இறங்கி கண்ணை தொடச்சிட்டு, இதுக்கு மேலே நான் எதுவும் எடுக்க மாட்டேன் போய அப்படின்ட்டு போயிட்டார்.
அதே மாதிரி தான் நீங்கள் வந்து எட்டு தோட்டாக்கள்லேயும் சரி, துப்பாக்கி முனையிலையும் சரி.
இல்லை, இன்னொன்று, சாரி இன்டரப்ட் பண்ணுறதுக்கு, கிளிசரின் போடாமல் நடித்தாராம் அந்த ஷாட்டு.
ஆமாம் சார்.
நான் டைரக்டர் சார்கிட்ட கேட்டேன், என்ன எப்படி கிளிசரின் போடல சார், அந்த கண்ணில் தண்ணி வர இது போடல அவர்.
இல்லை, நான் எப்போவுமே கிளிசரின் போடுறதுல எனக்கு ஒரு பெரிய உடன்பாடு இல்லை.
இது வரைக்கும் போடாம தான் நடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம்,
ஓ,
ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க அப்படியே கண்ணீர் வரணும். வந்துடுச்சா இல்லையா?
என்ன சார் வந்துச்சு? அது என்னோட கீழே வளைஞ்சா நல்லா இருக்கும் சார்.
அது நல்லா, அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது.
அப்போ என்ன கண்ட்ரோலோட இருக்காங்க அவங்க.
அது அப்படி அப்படி லேசாக அப்படின்னாக்கா வந்துடும் கீழே.
சார் ரெண்டு கண்ணும் கலங்கிடுச்சு சார்.
ஆமாம், அதான் சொல்கிறேன் நான். அப்போ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் கேரக்டரை உள் வாங்கினால்தான், நீங்கள் அந்த கேரக்டர் அப்படின்றத நீங்கள் ஃபீல் பண்ணாதான் நீங்கள் அந்த கேரக்டருக்கு வந்து நீங்கள் முழுமை கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இல்லை அப்படின்னாக்கா நீ சொல்லு நான் சொல்கிறேன், அப்புறம் செத்தவங்க இல்லை வெத்தலை பாக்கு கொடுத்த மாதிரி தான் அது அப்படிங்கிறது தான் இல்லையா? அது வந்துடும். அது என்ன பண்ணுறது?
பெரிய விஷயம்.
அந்த மாதிரி எனக்கு வந்து அதில் ஒரு உடன்பாடு இல்லை. இந்த இடத்துல அழுவணும் அப்படின்னு அழுவணும்.
இதை பார்த்து அவருக்கு கண்ணீர் வருது,
எனக்கே வருது சார் லைட்டா.
அதான் சொல்கிறேன்னா அப்போ நீங்கள் உண்மையாக ஃபீல் பண்ணணும்.
அவருக்கு வருது.
அப்போ ஒரு தகப்பனுடைய வலி அந்த இடத்துல அதை நான் ஃபுல்லாக பேசுகிறேன் அப்படின்னு நான் தம்பி இயக்குனர்கிட்ட நான் வந்து பர்மிஷன் வாங்கிக்கிட்டேன். சரி சார், நீங்கள் பேசுங்க சார், நான் அப்புறம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்னாரு. அப்புறம் அவரும் அதை கட் பண்ணி எடுக்கலை, வேணான்னு விட்டார். அதை ஒரே ஷாட்டு ஒரே டேக்கு மானிட்டரே பார்க்காம பண்ணது அது.
உங்கள் பக்கம் எத்தனை பேர் நிற்கிற பாருங்க சார். நீங்கள் அப்படி சொல்லிட்டீங்களே sir. Okay, MS Baskar sir, இந்த ஒரு சீன் சொன்னீங்களே, ஒரே ஒரு ஷாட்டில் பண்ணியிருக்க கிளிசரனே இல்லைன்னு சொல்லிட்டு, அதை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக நாங்கள் படத்துக்கு போவோம். பல காரணங்கள் இருக்குது, அதில் கண்டிப்பாக நாங்கள் பார்த்தோட என்னதான் பண்ணியிருக்கீங்கன்னு. ஏன்னா நீங்கள் நடிக்கிற படங்கள் சார்னு ஒரு கேரக்டர் ஒரு தூக்கி பேசி நான் பார்த்ததில்ல பெருசாக. ஆனால்
இன்னும் ஒரு விஷயம் தம்பி பார்த்துருப்பாங்க. நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஒருத்தர் வந்து ஒரு தேவையில்லாத கேள்வி கேட்பார். அப்போது ராமானுஜரையும் சிவபாக்கிய சித்தரையும் இவங்களை எல்லாரையும் சேர்த்து இப்போ இருக்கக்கூடியவங்களோட கொண்டாந்து சேர்த்து இவங்களும் அவங்களும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இந்த படத்தில்
நிச்சயமாக அதை பார்க்கும் பொழுது அந்த சம்மந்தப்பட்டவங்க நிச்சயமாக பாராட்டுவாங்க.
சம்மந்தப்பட்டவங்க
அது தம்பிக்கு தெரியும். அது நம்ம இப்போ சொல்லக்கூடாது, சொன்னோம்னாக்கா அது அந்த சுவாரஸ்யம் போயிடும்.
புரியுது. ராஜா சார், பேருக்கு பின்னாடியே ராஜா சார், அப்பேற்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கீங்க சார். வந்த இடத்தோட விசிட்டிங் கார்டை யூஸ் பண்ணுறவங்க ஒரு ரகம், ஆனால் என் திறமை இதுதான், இதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தா கொடுங்க அப்படின்றது ரெண்டாவது ரகம். நான் உங்களை ரெண்டாவது ரகமாக பார்க்குறேன் சார். இந்த படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ண ஒத்துக்கிட்டீங்களா சார்? அதுக்கான காரணத்தை முதல்ல சாலிடாக சொல்ல முடியும்.
இபி, இந்த படத்தோட இபி அவர் வந்து கூப்பிட்டு வந்தார். எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் வந்து டைரக்டரை கூப்பிட்டு வந்தார். அண்ட் டைரக்டர் வந்து ஸ்ட்ரைட்டாக சார் படத்தை பாருங்கன்னு சொல்லி, படம் வந்து ஒரு ஹார்ட் டிஸ்கில் இருக்குது, நாங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. ஒரு சின்ன ஒன் லைன் மட்டும் சொன்னார், இந்த மாதிரி ஒரு கதை அப்படின்னு சொல்லிட்டு கதையை மட்டும் ஒரு 1 மினிட்ல முடிச்சிட்டாரு. அதை கொடுத்தாரு. ஹார்ட் டிஸ்க் போய் நைட்டு பார்த்தேன், படத்தை பார்த்தேன், ஃபுல் படத்தை பார்த்தேன். யூஸ்வலாக எல்லா படத்தையும் மியூசிக் பண்ணணுன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி தான் பார்ப்பேன். இந்த படத்தை அப்படி ஃபுல்லாக ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணாமல் பார்த்தேன். பார்த்துட்டு நைட்டே, I think நைட்டே இல்லாட்டி next day early morning call பண்ணி டைரக்டரை கங்க்ராச்சுலேட் பண்ணேன். Is one of the best movies என் கரியரில் அப்படின்னு சொன்னேன்.
Seriously sir?
One of the best movies in my career அப்படின்னு சொன்னேன் வார்த்தை.
இப்போ விஷுவல்ஸ் உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுத்துருக்கு.
விஷுவல், ஸ்டோரி, எல்லாரோட casting, first of all casting. ஒரு நல்ல டைரக்டரோட அடையாளம் வந்து நல்லா கேஸ்ட் பண்ணுவார். ஸோ அந்த கேஸ்டிங் இருந்துச்சு. எல்லா விதத்தில் பார்த்தாலுமே அந்த படம் ஒரு முழுமையான ஒரு படமாக இருந்தது. அதில் நானும் சேரணும்னு அதுக்கப்புறம் எனக்கு ஆசை வந்துடுச்சு.
எனக்கு ரொம்ப டவுட்,
சரி, இந்த படத்தை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லி டைரக்டர்கிட்ட உடனே ஃபோன் பண்ணி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிட்டோம்.
உங்களுக்கு அந்த கோர்வையாக இருந்தால் போதும், விஷுவல்ஸ் அந்த கேரக்டரைசேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா.
இல்லை, நல்ல படத்தில் நம்ம ஒரு பார்ட்டாக இருக்கணும்னு எப்பயுமே ஆசைப்படுவோம். அந்த மாதிரி சில படங்கள் தான் நம்ம கெரியரில் வந்து அமையும். மற்றது வந்து நம்ம தொழிலுக்காக பண்ண வேண்டியதாக ஆகிடும் சம்டைம்ஸ். ஆனால் சார் அளவுக்கு டைரக்டர்ஸ் சேஸ் பண்ணி வீட்டில் போய் முன்னாடி நிற்கிற அளவுக்குலாம் இன்னும் வளரல. பட் இவர் இந்த டைரக்டர் வந்து ஆசையாக வந்தது, இந்த படத்தில் நீங்கள் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா பேர் வேறு மாதிரி சொல்லிட்டு வந்தது கூட எனக்கு ஒரு மரியாதையாக நான் நினைக்கிறேன்.
சார் இப்போ அவர் வீட்டுக்கு தான் சார் அவ்வளோ பேர் போய் நிற்கிறாங்க. இந்த படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ணீங்களா சார்? அது எந்த வகையில் பண்ணியிருக்கீங்க?
இப்போ அவர் வந்து இந்த படம் ஒரு இமோஷ்னல் கனெக்ட் இருக்கணும். இமோஷ்னல் கனெக்டை கண்டிப்பாக கம்ப்யூட்டர் தராது. பட் கம்ப்யூட்டரோட சப்போர்ட் இருக்கணும், பேக்ட்ராப். ஸோ அதையும் மிஸ் பண்ணிடாமல் இந்த ஆடியன்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது நம்ம. ஸோ இவங்களுக்கு அந்த சவுண்டு ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ நம்ம ரொம்ப பழைய டைப்பாகவும் பண்ணிட முடியாது. ஸோ ரெண்டுத்துக்கும் நடுத்தரம், நடுவுநிலையாக ஒரு இது அந்த இடத்துல ட்ராவல் பண்ணியிருக்கோம் மியூசிக்கலாக. டைரக்டருமே அந்த டேஸ்ட்டோடு தான் வந்திருக்காரு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பேரே வித்தியாசமாக இருக்குது, மந்த்ரா வீரபாண்டியன். இந்த படத்தோட இயக்குனர் நீங்கள் தான். முதல்ல தமிழ் மக்களுக்கு உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிடுறேன் சார். இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி சார்.
வணக்கம், என் பேர் மந்த்ரா வீரபாண்டியன். நான் டைரக்டர் பாலா சார் கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணேன். இதான் என்னோடய டெபியூ மூவி. மதிமாறன் வந்து உங்களுக்கு டைட்டிலே கதை இருக்கிற மாதிரி மதி இல்லாமல் மாறன் இல்லை. மதியும் மாறனும் ரெட்டை குழந்தைங்க. ஒரு குழந்தை வந்து அதில் டுவார்ஃப், மாறன் வந்து நெடுமாறன், அவர் வந்து டுவார்ஃபு. ஸோ அவருக்கு இந்த சொசைட்டி கொடுக்குற காம்ப்ளெக்ஸ் இல்லாமல் கொண்டு வர்றது அந்த மதி தான். ஸோ அந்த மதி இல்லாதப்போ மாறன் என்ன ஆகுறாருன்றது ஒரு கதை. இந்த மதியும் மாறனையும் பெற்றெடுத்து அந்த அப்பா எப்படி வளர்க்குறாரு, அந்த அப்பாவோட, ஐ மீன் அந்த மதிக்குமாறனுக்கும் அப்பா தான் எல்லாமேன்ற ஒரு மூட் இருக்கும் படம் ஃபுல்லாகவே. அந்த அப்பா கேரக்டர் தான் ms baskar sir வந்து பண்ணியிருக்காங்க. என் படத்தை காப்பாற்றுறதுக்கு ஜென்ரலாக கதை இருக்கும், இது இருக்கும், நிறைய சீன்ஸ் இருக்கும், இது எல்லாம் இருக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் நான் நம்பாமல் நான் வந்து இந்த படத்தை காப்பாற்றுவார் ms baskar சார்னு நான் நம்புகிறேன். அவர் காப்பாற்றுவார். அவரோட அந்த ஒரு சீன் போதும். இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க அந்த சீன் பற்றி. அவர் சார் வந்து சொன்னார், ஃபஸ்ட்டுலாம் வந்து சார் வந்து எனி ஆர்டிஸ்ட் வந்து அதை பண்ணுவாங்க. ஒரு ஆர்டிஸ்ட் வந்து ஒரு செட்டுக்குள்ளே வரும்போது கதை கேட்கும்போதே நம்மளை கணிச்சிருப்பாங்க, இவன் என்ன மாதிரியான பையன், என்ன மாதிரியான தாட்டில் இருக்கான், இவன் நரேஷன் எப்படி இருக்குது, க்ரியேட்டிவிட்டிலாம் முடிவாயிருக்கும். ஆனாலும் அது நல்லா இருக்குது. பட் ஸ்பாட்டில் எடுக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். ஒன்று சொல்லிடலாம், அதை கேப்சர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ எல்லா ஆர்டிஸ்ட்டுமே அந்த ஃபஸ்ட்டு டே வித் டேரக்டர் வந்து ஒரு சின்ன அது ஒரு மனப்போராட்டம் மாதிரியான ஒரு விஷயந்தான். இவருக்கு தெரியுதான்ற ஒரு டெஸ்ட். அது வந்து ஓப்பனாக அவங்க சப்கான்சியஸாக பண்ணுறது தான். அது வந்து முடிவு பண்ணிக்கிட்டு பண்ணுறது இல்லை. அந்த ஒரு வாதம் இருக்கும். சரி ஓகே, இதை நான் எப்படி பேசுகிறேன், என்ன பேசுகிறேன், இந்த ஷார்ட்டில் பேசுகிறேன்னா இந்த ஸ்லாங் கரெக்டாக, இந்த மாதிரியான ஒரு சின்ன விஷயம் அந்த முதல் நாள் இருந்தது. முதல் நாள் வந்து சார் என்கிட்ட சில கேள்விகள் கேட்டாங்க. இந்த ஸ்லாங் இருக்கப்பா, இது திருநெல்வேலி ஸ்லாங் இப்படி வருமே, லெஜெண்ட் அவ்வளோ அவர் பண்ணாத ஸ்லாங்ஸ் கிடையாது. அவர் லவ் பண்ணிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அவர்கிட்ட போய் கதை சொல்கிறேன். ஸோ அவர் எங்கேயோ புது ஆள் கிடையாது. அப்படிங்கும்போது அவர் கேட்குறாரு. எனக்கு என்ன கான்ஃபிடென்ட்னா, அது என்னோட ஐ மீன் என் வாழ்வியிலேருந்து எழுதின வசனங்கள் எல்லாமே என் ஊர் அப்படிங்கும்போது திருநெல்வேலி ஸ்லாங்கில் பாளையங்கோட்டைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அப்போ அந்த ஒரு விஷயத்தை நான் சொன்ன உடனே ஒரு ரைட்ரு சுகாவோ யாருக்கோ சார் வந்து லைக் ஒரு அப்போ கூட அது அந்த சீனை கரெக்டாக வந்து கொண்டு வரணுன்ற அந்த அந்த வெறி இருக்கு இல்லையா, அது என்ன சொல்கிறது, நேர்த்தி. ஒரு பண்ண ஏனோ தானோன்னு பண்ணுறது இல்லை, ஜஸ்ட் லைக் that வாங்க டைலாக் போயிடலாம் அப்படி இப்படின்னு. பட் இதெல்லாம் கடந்து இது பண்ணி இந்த பையன் கரெக்டாக சொல்லிருக்கான்றது மேபி அவர் மைண்டில் ஏறிடுச்சுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் பண்ணால் அன்றைக்கி அந்த பண்ணிட்டார். நெக்ஸ்ட் டேலேருந்து அப்படியே வருவார். என்ன உங்கள் ஒர்க்கெல்லாம் முடிங்க, எப்போ நான் வரணும்னு சொல்லுங்கள், என்ன பண்ணும், அங்கேயே சேர் போட்டு உட்காந்துருவார். அவ்வளோ இது டைலாக் கொடுக்குன்னா கொடுங்க, இல்லை லேட்டாக கொடுங்க, அது என்னை கம்ஃபர்ட் பண்ணிட்டார் அப்படியே. ஸோ அது எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, அப்பாடான்னு எனக்கு அங்கேருந்து தான் எனக்கு அப்படி ஒரு கான்ஃபிடென்ஸ். அவர் சொன்ன மாதிரி அந்த ஒரு பர்டிகுலர் சீனை வந்து அதுக்கப்புறம் நான் போய் கொடுக்குறேன். சார் இப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ மாற்றிக்கோங்க சார், நான் கொடுக்குறேன். சரிப்பா சொல்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு அவர் ஃபுல்லாக படிச்சுட்டு, சார் ஏதாவது மாற்றணுமான்னு, நல்லா இருக்கு, எதுக்கு இதை மாற்றிக்கிட்டு, நல்லா இருக்கு இதெல்லாம் மாற்ற வேண்டாம் அப்படி சொல்லிட்டு அவ்வளோ நேரங்கள் எடுக்கிறாருல. முன்னாடி முன்னாடி 10 டேக்கு 20 டேக்கு ரிஹர்சல் மானிட்ரு எதுவுமே கிடையாது. ஷார்ட்டு ஓகே அவ்வளோதான். கிட்டத்தட்ட அந்த ஃபுட்டேஜை நீங்கள் ஷூட் பண்ணால் 3 நாள் ஷூட் பண்ணால் தான் அந்த அந்த விஷயம்லாம் எமோஷன்லாம் கிடைக்கும். ஒரே டேக் 5 நிமிஷம், 5 நிமிஷம் தான் ஷூட்டிங் பண்ணோம். அந்த ஒரு சீன் படத்தை காப்பாற்றுமுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அண்ட் இன்னொரு சீன் பற்றி சார் சொல்லிட்டு இருந்தாங்க, அதுவுமே அப்படி தான். நான் ஒரு சீன் வந்து சொன்னால் அப்போ என்கிட்ட கேட்டாங்க, தம்பி நீ இதில் ஒரே ஒரு வரி எழுதியிருக்க, இதை நான் எடுத்து சில விஷயங்கள் நான் பேசினா கரெக்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது, பண்ணிக்கிட்டுமான்னு. எனக்கு நான் என்ன சார் பண்ணுங்க சார்ன்ற நான். அது அவரோட இதுதான். அது வந்து அது பார்த்தாலே தெரியும். அந்த சீனை அவர் நடிக்கும்போதே படம் முழுக்க ஒரு வசனம் ஒரு விஷயம் இருக்கும். என் படத்தோட ஒன்றி ப்ளஸ் அந்த கதாபாத்திரத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு விஷயம் வந்து ஒன்று பண்ணியிருந்தாங்க. அது பாருங்கள், அது சார் சொன்ன மாதிரி அதை சொல்லக்கூடாது. அது வந்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அது நீ அது எந்த சீன் நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே தெரியும்.
அதாவது சார் வந்து கேரண்டி இன்வெஸ்ட்மெண்ட்டு, எவ்வளோ வேணால் நீங்கள் காசை போடுங்க, டபுளாக திருப்பி கொடுப்பாரு எப்போவுமே.
யா
காட்சியை பற்றி சொல்லிட்டீங்க, அடுத்து
இசை. ஆமாம் ஆமாம். எப்படி வந்து அந்த காலத்தில் வந்து பரவாயில்ல, நான் இவங்களா இருக்கிறதுனால இப்படி பேசுகிறேன். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஒரு அப்பா மாதிரி தான் அவர். எங்கள் அப்பாவோட கேரக்டரில் இருக்க நுவான்சஸ்ஸு நான் பார்த்தது, எங்கள் அப்பாவை எப்படி பார்த்தேன், என்னில் என்னோட கேரக்டர்லேருந்து கொஞ்சம் இப்படி கொட்டி உருவாக்குனது தான் அந்த சுந்தரம்ங்கிற அந்த கேரக்டரை அப்பா பண்ணியிருக்கிறது. அவர் அப்பா தான். அவர் சொன்ன மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டு மட்டும் தன் மகளை மகளாக பார்த்து நடிக்கிறதுன்றதை மீறி ஒரு இயக்குனரும் எழுதும்போதும் அந்த கதாபாத்திரத்தை அப்படி தான் நான் பார்க்குறேன். நான் என் அப்பாவை தான் எழுதுகிறேன். மதியன்னு எழுதும்போது எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா எழுதுறேன். ஹீரோவாக எல்லாருமே மேக்ஸிமம் அவங்கள தான் பண்ணிக்குவாங்க. ஸோ நான் பட்ட அனுபவங்களையும் நான் பார்த்த நண்பர்கள்ட்ட இருந்து தான் எழுதுறேன். ஸோ அப்படியான ஒரு ஒரு இதுதான் இருந்தது. அந்த காலத்தில் வந்து எப்படி ஒரு பாடத்தை காப்பாற்ற இளையராஜா சார் போதுமோ அந்த மாதிரி எனக்கு இந்த படத்தில் ms Baskar sir already விஷுவலில் வந்துட்டார். இப்போ மியூசிக் வேணும். ms Baskar sir வந்து என்கிட்ட வந்து ஸ்பாட்லேயே சொன்னாங்க, தம்பி நல்லா எடுத்துட்டீங்க, இதுக்கு மியூசிக் ரொம்ப முக்கியம் இந்த படத்துக்கு, யார்கிட்டயாவது கொண்டு போய் கொடுத்தோன்னா வாசித்து தள்ளிடுவாங்க, நீ பார்த்துக்கோ, உனக்கு யாராவது வேணும்னா நான் சொல்கிறேன்னா சும்மா சொல்லலை. அவர் சொன்னார் என்கிட்ட கூப்பிட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என் கண் வழியாக அவர் பார்த்துருக்காரு அந்த படத்தை. நானும் அதை மைண்டில் வச்சுட்டு தான் எனக்கு யார் யாரோ சஜஸ்ட் பண்ணாங்க, படம் ஸ்டார்ட் பண்ணணும் ஷூட்டிங்னு சொன்னாங்க. இல்லை படம் முடிச்சுட்டு கூட பண்ணலாமே மியூசிக் அப்படின்னு சொல்லிட்டு 5 பாட்டு இருக்குது இந்த படத்தில். 5 பாட்டுமே ராஜா சார் சாங்ஸ் யூஸ் பண்ணேன், இவரோட சாங் யூஸ் பண்ணேன். பண்ணி நான் விஷுவல் லிப்பில் எல்லாம் மாண்டேஜஸாக இருந்தது. இந்த படத்துலேருந்து நீங்கள் ஏதாவது ஒரு பாட்டு கேட்காம வெளியே எழுந்துச்சு போனீங்கன்னா உங்களுக்கு கதை புரியாது. பாட்டில் கதை இருக்குது, எல்லாத்துலேயுமே கதை தான் இருக்குது. படம் வந்து ஒரு பாட்டில் மட்டும்தான் ஒரு சீனில் சொல்ல வேண்டியதை, அதாவது ஒரு படம் முழுக்க சொல்ல வேண்டியதை ஒரு பாட்டில் சொல்கிற மாதிரி அந்த மாதிரி டியூரேஷன் நம்ம இது பண்ணிக்கணும். ஸோ பண்ணிவிட்டு இது பண்ணும்போது ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு யார் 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 யாருன்னு தேடும்போது எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் எப்போவுமே சின்ன வயசுலேருந்து சவுண்டிங்காக வந்து எனக்கு இவரோடது ரொம்ப பிடிக்கும். அப்போ இவர் போகலான்னு முடிவு பண்ணும்போது எல்லாரும் கொஞ்சம் அவர் பண்ண மாட்டார்ப்பா, கொஞ்சம் ஈகோ பிடிச்சவர் அப்படி இப்படின்னு.
இவரியா
ஆமாம் ஆமாம், எல்லாம் எல்லாம் இல்லை வெளியே இருக்க கருத்துக்கள் இதில் என்ன இருக்குது. நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி அப்பா மாதிரி அவர் எனக்கு ஒரு ஒரு அண்ணன், ஒரு ஃப்ரெண்டு, பயங்கரமான ஒரு நட்பு நாங்கள் எங்களுக்குள்ள. ஸோ எனக்கு உரிமை இருக்குது.
அதை சொல்லணும்ல ஏதாவது. அத்தனை பேருக்கும் நல்லவனாக ஆண்டவன் கூட இருப்பானா சொல்லுங்க.
கரெக்ட். அந்த மாதிரி வெளியே வெளியே பயம் காட்டி விட்டாங்க ரொம்ப.
அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி விட்டுறணும்.
அந்த பயத்தினால தான் நான் போய் எதுக்கு போய் கதை சொல்லிக்கிட்டு சப்போஸ் கதையெல்லாம் கேட்டுவிட்டு எதாவது பண்ணுறோன்னு பயமும் இருந்தது. நான் ராஜா சார் மாதிரியே தான் பார்க்குறேன். நான் எங்கள் டேரக்டர் ராஜா சார் கூட ஒர்க் பண்ணும்போது எனக்கு அந்த மூட் அண்ட் திங்ஸ் தேவைப்பட்டுச்சு. அதுக்கு ஒரு காரணம் வந்து ms Baskar sir கூட தான். பார்த்துப்போ என்னத்தையாவது பண்ணி விட்ருவாங்கன்னு சொல்லி மற்ற இதெல்லாம் யாரை போட போகிறேன்னா முடிவே பண்ணல சார், நம்ம ஷூட்டிங்லாம் இருக்கே இன்னும் முடிச்சுட்டு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப யோசித்து சார் அப்பப்போ கேட்பாங்க, என்னப்பா மியூசிக்கு என்ன விஷயம் என்னென்னலாம் அப்பப்போ ஃபோன் பண்ணலாம் கேட்பாங்க. ஃபைனலாக இவர்கிட்ட போய் இது பண்ணி என்னைக்கு படத்தை கொடுத்தனோ அன்றைக்கி எனக்கு நிம்மதியாச்சு. அவர் இந்த படத்தை அவர் சொன்ன அந்த ஏர்லி மார்னிங் கால் இருக்கு இல்லையா, one of the best films in my career நான் பண்ண போகிறேன் அப்படின்னாரு. என்ன படம் சார் நான் கேட்டேன்.
நைட்டு ஹார்ட் டிஸ்க்கு கொடுத்துட்டு போனீங்களாங்க உங்கள் படம் தான் சார், ஏதாவது சும்மா முகஸ்துதிக்காக சொல்கிறீங்களான்ற மாதிரி கேட்டேன். இல்லைன்னு சொன்னால சும்மா வேர்ட்ஸில் சொல்லலை. அது வரைக்கும் எனக்கு அப்படி தான் அந்த படம் வரணும்னு ஆசை இருந்துச்சு. பட் அதை வர வைக்கிறது அவர் கையில் இருந்துச்சு. சார் ஆடியோ வீடியோ மீடியான்னு இருக்குது. வீடியோ வந்து ஒருத்தர் காப்பாற்றி கொடுக்குறாரு எனக்கு. வீடியோ அந்த ஆடியோ வந்து சார் காப்பாற்றி கொடுத்துருக்காங்க.
சார்
ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் முன்னாடி பேசுறது கொஞ்சம் அதிகமாக பேசுகிறணுன்ற மாதிரி இருக்குது.
அதுதான்
பட் என்ன அன்போட வெளிப்பாடு, இது எங்கேயும் சொல்ல முடியாமல் போய், ஆமாம், இது எங்கேயும் வெளிப்படுத்த முடியாமல் போயிடுமோன்னு.
இல்லை, உள்ள மனசில் இருக்கிறத சொல்லித்தானே ஆகணும்.
எனக்கு ஆடியோ லான்ச்சில் கூட அப்பா வந்து நான் பேசுறது முன்னாடி கிளம்பிட்டாங்க. கொஞ்சம் வேலையாக இருந்தது. அவர் நான் எனக்கு நீங்களாம் ஆடியோ லான்ச் பண்ண மாட்டேன், எனக்கு நீங்கள் வேணும் நீங்கள் வேணும் நான் கூப்பிடுறது ஏன் எனக்கு அவர் மேலே இருக்கிற அன்பு வெளிப்பாடு தான் அது. அவர் சில நேரங்களில் வந்து முக்கியமான இடங்கள்ல இருப்பார். இன்னைக்கு கூட எங்கேருந்தோ நான் கூப்பிட்டன்றதுக்காக அவர் பயங்கரமாக ட்ராவல் பண்ணி
வெறும் காஞ்சிபுரம் போயிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை, அங்கேருந்து வந்தேன் நான்.
அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்து நமக்காக ஒன்று பண்ணுறதுக்கு இல்லை சொல்லலாம்ல, சரிப்பா நீ பண்ணிக்கப்பா இன்டர்வியூக்கு நான் ஏன் வரணும், ஆடியோ லான்ச் பண்ணிக்கப்பான்னு சொல்லலாம்ல. வர்றதுன்னு இருக்குல்ல. அது ஒன்று வந்து இந்த படம் அவருக்கு அவர் பண்ணியிருக்கிற கதாபாத்திரம், இன்னொன்று வந்து ஒரு பர்சனலாக எனக்கு இருக்கிற அன்பு. அவர் முடியாதுன்னு சொன்னால் நான் விடுறதா இல்லைன்ற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் தான்.
சார். நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்கீங்க தெரியுதா? ஒருத்தருக்கு வாழ்நாளில் மறக்க முடியாத தருணங்களை கொடுத்துருக்கீங்க சார். உங்கள் ரெண்டு பேரையும் கிட்டத்தட்ட கடவுள் ஸ்தானத்துக்கு வச்சு தான் மந்த்ரா சார் பார்த்துட்டு இருக்கார். ஓப்பனாக ஒத்துக்கணும் சார். வணக்கம் வெங்கட் செங்குட்டுவன் அவர்களே, நீங்கள் தான் அந்த படத்தில் ஹீரோவாக பண்ணியிருக்கீங்க. அணு குண்டை பற்றி ஒரு விஷயம் சொல்லுவாங்க சார், எந்த அளவுக்கு சின்னதாக இருக்கோ அந்த அளவுக்கு பவர்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்குறப்ப அதுதான் எனக்கு தோணுது. ஏன்னா இந்த காலம் வரைக்கும் பல பேரும் பாடி ஷேமிங், இது போல் நீ ஹைட் இல்லை, கம்மியாக இருக்குது, அதுன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் தூற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்களே என்னப்பா சொல்கிறது, நான் சாதிச்சு காட்டுறேன்னு சொல்லிட்டு ஹாலிவுட்டில் பீட்டர் டிங்க்லேஜ்னு ஒருத்தர் அடிச்சு நகர்த்தினாப்புல ஜிஓடின்னு உலக புகழ்பெற்ற அந்த சீரீஸில் அவர் தான் ஹீரோவாகவே பண்ணியிருந்தார். அந்தளவுக்கு பேசப்பட்டுச்சு. நீங்கள் சின்ன வயசுல நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்பீங்க, சாரி டு சே, பட் நிறைய வழிகளை பார்த்துருப்பீங்க. உங்களை மாதிரி பல பேரும் மக்கள் இருப்பாங்க. என்னை வந்து தோற்றத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக இதெல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் பண்ணுவேன், பட் எனக்கு கொடுக்க மாட்டேன்னு பல விஷயங்கள் இருக்கும். இந்த படமும் அந்த விஷயத்தை தான் மைய கதையாக வேற ஏந்தி இருக்குது. அந்த வகையில் இந்த படத்தை நீங்கள் நடித்த அனுபவத்தை முற்று முழுதாக சொல்ல முடியுமா?
ஃபஸ்ட்டு எமோஷனல் ஆகிட்டீங்க நீங்கள். அதாவது ஃபஸ்ட்டு இந்த படம் வந்து, இந்த படத்தில் வந்து நான் இருக்கேன் அப்படின்றத தாண்டி இந்த படம் தான் என்னை சூஸ் பண்ணுச்சு. எல்லாருக்கும் இப்படி அமையுமான்னு எனக்கு தெரியல. இந்த படம் என்னை சூஸ் பண்ணதுக்கான காரணம் வந்து ஒரு 7 வருஷம் 8 வருஷம் நம்ம சினிமா சார் சொன்ன மாதிரி சினிமா மேலே கொண்ட காதலால் நம்மளுக்கு கிடச்சிது அப்படின்ற நம்பிக்கையில் தான் எனக்கு முழுக்க முழுக்க நடந்துச்சு. இதை தாண்டி இந்த படம் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை தாண்டி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அவேர்னஸை க்ரியேட் பண்ணுற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஏன்னா தெரிஞ்சு தெரிஞ்சு அவங்க வந்து ஹர்ட் பண்ணுறதோ இவங்களையோ நாங்கள் பற்றி அவங்கள பற்றி நாங்கள் தெரியும் சொல்ல, சில சில என் கூட நல்லா பழகுற மக்கள் அவங்களுக்கு தெரியாமல் ஒரு சில விஷயங்களை அவங்களுக்கு தெரியாமல் ஹர்ட் பண்ணுறது தான் எனக்கு அதிக வலியை ஏற்படுத்தும். ஏன்னா ஒருத்தன் வேணும்னு ஒரு கொலகாரன் கிட்ட போயிட்டு நம்ம வந்து கொலை பண்ணுறது பெரிய விஷயமா எனக்கு தெரியல. அவங்களுக்கு தெரியாமல் அதில் விதமாக நம்ம பாதிக்கப்படும் போது தான் எனக்கு வந்து அது பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தும். அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என் கூட இருக்கிறவங்களே என்னை வந்து கம்ஃபர்ட் ஜோனில் வச்சுப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு நிறைய இருக்குது. படத்தை பற்றி சொல்லணுன்னா ஃபஸ்ட்டு சார் வந்து ms Baskar sir வந்து இந்த படத்தில் வந்து அப்பாவாக பண்ணுறாங்கன்னு சொன்னோடையும் எனக்கு என்னை விட எங்கள் அப்பா தான் இதில் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும், எத்தனை வருஷமாக ஒருத்தரை நம்ம பார்த்து இவர் கூட நம்ம ஸ்க்ரீனில் நிற்போமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் இவ்வளோ பெரிய ஒரு லெஜண்ட் கூட நம்ம வந்து ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறோம்னு நினைக்கும் போது அது எனக்கு பெருமை. என்னை தாண்டி ஏன்னா சாரோட சீன் வந்து ஒன்றில் வந்து நான் வந்து பண்ணும்போது எனக்கு என்னை விட பயந்தவன் அந்த இடத்துல வந்து வேறு யாருமே கிடையாது. ஏன்னா அவர் பண்ணும்போது நம்மளால் எதுவும் அந்த சீன் வந்து ஸ்பாயில் ஆகும். ஏன்னா அதுக்கப்புறம் சார் நடிக்க ஆரம்பித்தோன்னே எனக்கு எல்லாமே மறந்துடுச்சு. நான் வந்து எங்கே கேமரா இருக்குது எங்கே எதுவுமே தெரியல, முழுக்க முழுக்க அவரை பார்த்துட்டு இருந்தேன். நான் சார் வந்து எப்போவுமே சார் வந்து கிளிசரின் யூஸ் பண்ணாமல் தான் வந்து எமோஷனல் சீன் கன்வே பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். நான் சார் வந்து பண்ணுறதை பார்த்து எனக்கு கிளிசரின் யூஸ் பண்ணாமல் நான் வந்து அந்த சீனில் வந்து எமோஷனல் ஆனது வந்து என்னால் வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா ஒரு ஆர்டிஸ்ட் வந்து எப்போ வந்து சார் நான் புகழக்கூடாது, நான் புகழ அளவுக்கு வாழ்த்த முடியாது, வணங்குறோம் அவ்வளவுதான். ஒரு ஆர்டிஸ்ட் வந்து மக்களோட எமோஷனலை கொண்டு வர்றது இருக்குல்ல. இப்போ வந்து நான் திரும்ப திரும்ப தான் சொல்கிறேன், இந்த படம் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களை கனெக்ட் பண்ணும். என்னால் என்னோட இயலாமையோ இதுவோ வந்து கனெக்ட் பண்ணுறதை தாண்டி எல்லாரோட அப்பாவை நீங்கள் வந்து ms baskar sir வந்து நீங்கள் பார்ப்பீங்க. எப்படியா இருந்தாலும் சரி, ஒரு தகப்பன் எப்படி இருப்பார், அவரோட மனநிலை என்ன, எங்கள் அப்பா என்ன சின்ன வயசுலேருந்து எனக்கு என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் அவர் கடந்து வந்திருப்பார், எதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல முடியாமல் இருந்திருப்பார், அது எல்லாத்துக்கும் ms baskar sir இதில் பதில் சொல்லியிருப்பார். அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பர்சன். ஒரு பிள்ளையை எப்படி வளர்க்கணும், ஏன்னா நான் பாதிக்கப்படுறதை தாண்டி எங்கள் அப்பா அம்மா அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்க தான் அதிகமாக இதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாத்தையுமே எப்படி சர்வே பண்ணணும்னு வந்து ms baskar sir சொல்லியிருப்பார்.
அப்பா, பெரிய பெரிய விஷயம் சார். உங்கள் கேரக்டர் நேம் பார்த்தீங்கன்னா நெடுமாறன், I think.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே, படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா மதிமாறன்.
ஆமாம்
நெடுனா உயரம்னு நம்ம குறிப்பிடுவோம், மதினா அறிவை குறிப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நெகட்டிவான டைட்டிலாக அந்த காலகட்டத்தில் வைக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த பழக்கம் வந்துச்சு. ஆனால் இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரொட்டகானிஸ்ட் கேரக்டர் ஒன்று, பட் அதுக்கு பேரலாக வேற ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க. இந்த சிங்கை பற்றி உங்களால் சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக அந்த சிங்க்கை பற்றி ஆடியன்ஸில் சொல்லியிருந்தேன் சார். என்னன்னா, இந்த நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வச்சு ஒருத்தர், அதான் don't judge a book by கவருங்கிறத அவர் திரும்பி திரும்பி சொல்லுவார். அதாவது ஒரு இதான் உயரமாக இருக்கிறவனுக்கு நெடுமாறன் பேர் வைக்கணும் அப்படின்ற ஒரு திங்கிங் உங்களுக்கு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் பிரேக் பண்ணும், எல்லாத்தையும் பிரேக் பண்ணுவோம்டா. ரொம்ப அறிவாக இருக்கிற பொண்ணு வந்து அறிவாக இருக்கிற பொண்ணுக்கு தான் மதின்னு பேர் வைக்கணும், உனக்கெல்லாம் ஏன் மதின்னு பேர் வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு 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 இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ எதையுமே நீங்கள் வந்து இவங்களுக்கு இன்னாருக்கு தான் இதெல்லாம் அமையும், இன்னாருக்கு தான் இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு வரையறை வச்சுருக்கீங்கல்ல. சார் சொல்கிற மாதிரி வெள்ளையாக இருக்கணும் போய் சொல்ல மாட்டான், இவனை நானும் இவனை நம்பக்கூடாது, அதை மென்ஷன் பண்ணல. அந்த வார்த்தையெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லும் போது ஒரு போர்ட்ரேட்டான விஷயம், ஒரு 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 ஜட்ஜபிள், ஒரு அதாவது உங்களை இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு பண்ணல, உங்கள் ஆல்ரெடி நீங்கள் படித்த விஷயம், முன்னாடியிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் உங்களை அறியாமல் உங்கள் மூளையில் ஸ்டோர் ஆகிருக்கும் போது இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அங்கே போய் தொற்றும். இப்போ நீங்கள் ஒரு ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒருத்தனை ஜட்ஜ் பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அது பண்ணாதீங்க. அது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உங்களை யாரும் ஜட்ஜ் பண்ண யாரையும் யாராலையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. அதுதான் அந்த படம் சொல்ல வருது.
ஆக்சுவலாக அந்த படத்தில் நடிச்சிருக்க உங்களுக்கு நிறைய பேர் கிடைக்கணும், ஃப்யூச்சரில் நிறைய படங்கள் நீங்கள் பண்ணணும். தமிழ் சினிமாவில் ஒரு பீட்டர் டிங்க்லேஜ் நாங்கள் பார்க்கணும் ப்ரோ. உங்கள் வழியில் வருவீங்க. அவரும் அப்படி தான் முதல்ல சொன்னார், இப்போ வந்துட்டார் ப்ரோ. அதே போல் இந்த படம் சார்ந்து உங்களுக்கு நிறைய விமர்சனங்களும் வரும், ஓகேங்களா? அதெல்லாம் கேரே பண்ணாதீங்க. உங்களை சப்போர்ட் பண்ண நல்ல மனுஷங்க எப்பவுமே சுற்றி இருக்கும். நீங்கள் தைரியமாக முன்னேறி போயிட்டே இருங்க. ஓகே ஆராத்யா, இந்த படத்தில் நடித்த அனுபவம் ஷேர் பண்ண முடியும்?
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் பிரபா அப்படின்ற கேரக்டர் பண்ணியிருக்கேன். இவங்க யாருன்னா ஹீரோ சாருக்கு ஒரு பேர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் பிரபாகரன் அவரோட கேரக்டரிஸ்டிக்ஸ் சார்ந்தது தான் இந்த பிரபாவதியோட கேரக்டர். இது பார்த்தீங்கன்னா டைரக்டர் அப்படி தான் ஒரு ஒரு சின்ன விஷயமும் அதில் இருக்க பேர் கூட டைரக்டர் அவ்வளோ ஒரு துல்லியமாக யோசிச்சு தான் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து அங்கே ஒரு லேடி பிரபாகரன் அந்த மாதிரி ரிசம்பிள் பண்ணணும் அப்படின்றது தான் இது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் நேச்சுரலாகவே நான் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆள் ஏன் அவங்க மற்றவங்களோட இயலாமையை வந்து ஒரு தாழ்த்துற மாதிரி ஆள் கிடையாது. ஏன் அவங்கள அப்படி சொல்கிறீங்க, அவங்களும் மனுஷன்தான். இவங்க கிட்ட எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, ஸ்கூல்ல எல்லாம் பார்த்தோன்னா இவங்க கிட்ட பேசக்கூடாது, இவங்க கிட்ட தான் பேசணும், அவங்கெல்லாம் இப்படி பண்ணிடுவாங்க அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இல்லை ஏன் அப்படி பண்ணக்கூடாது, பாரதியார் சொல்லியிருக்காரு எல்லா ஐ மீன் அந்த ஒரு ஸ்டோரி இருக்குல்ல, வெள்ளை நிறத்தொரு பூனை அது வளர்ந்தது கண்டேன், அந்த மாதிரி எல்லாருமே சமம்தான். யாரும் வந்து இங்க தாழ்வு மேல அப்படி இல்லை, எல்லாருமே சமம்தான்.
ஆக்சுவலாக உங்கள் டேரக்டர் பார்த்தீங்கன்னா டைட்டிலேயே கதையை சொல்லிட்டாரு. உங்களோட கேரக்டர் நேமில் ஒரு இனத்தோட வரலாறையே சொல்லியிருக்காரு. பெரிய விஷயம். ஆக்சுவலாக மந்திர சார் எப்படி அதில் யோசிச்சாருன்னு தெரியல. உங்கள் டீமை பார்க்கும்போது எனக்கு உள்ளார்ந்த ரீதியில் தோன்றது ஒரு நல்ல டீம் தமிழ் சினிமா கிடச்சிருக்காங்க சாரோட பிளெஸிங்ஸோடவே. உங்களுக்கு இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் ஃப்யூச்சர் பெருசாக இருக்கணும். ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் சார்பிலிருந்து நானே உங்களை வாழ்த்துக்கிறேன். நன்றிங்க.